ஸ்கூல்ல இருந்து இன்டர் ஸ்கூல் காம்படிஷனுக்காக பீச்சுக்கு வந்து மேட்ச் விளையாடுறதுக்காக சில பொண்ணுங்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஃபைனல் மேட்ச் நடந்துட்டு இருக்கப்ப எமிங்கிற ஒரு பொண்ணு வந்து பாலை தப்பா போட்டுறா. அதுக்காக அவங்க பனிஷ்மெண்ட்டுக்காக கோச் வந்து போய் ஸ்விம்மிங் பூல் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்க அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி போறப்ப எமி கூட இருந்த பொண்ணு ஸ்விம்மிங் பூல்ல ஏதோ பார்த்து ரொம்ப பயப்படுறா. இவ்வளோ ஸ்விம்மிங் பூல்ல எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் காட்டுறா. பட் அங்க வெட்டா ஏதோ ஒரு கால் தடம் போகுது. இதனால அதை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி போய் பார்த்தா மேல மனுஷ ரூபமும் கீழே ஏதோ வேற ஏதோ உருவம் மாதிரி இருக்கு. அதை பார்த்து மயங்கி விழுந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில மேட்சுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி போனா லேட் ஆயிருது அப்படின்னு சொல்லி கோச் எகைன் திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அப்பதான் நைட்டு பார்த்தது ஞாபகம் வருது. அங்க போய் பார்த்தா அது ஒரு பொண்ணு. இப்போ அவளுக்கு காலெல்லாம் இருக்கு. அதனால அவளை அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. தண்ணியில குளிக்கலான்னு விட்டா அவளுக்கு அப்ப வந்து அந்த செதில்லாம் வந்துடுது. இப்பதான் கன்ஃபார்ம் பண்றாங்க இவ ஒரு மெர்மைடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மூணு பேரும் செம்ம ஜாலியா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்படி இங்கெல்லாம் வந்த அப்படிங்கிற கதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இந்த மெர்மைடையும் சேர்த்து ஸ்கூலுக்கு போலாம் வா, பட் நீ யார்கிட்டயும் நீ யாருன்னு சொல்லக்கூடாது, தண்ணியில உன் மேல படாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கண்டிஷன்லாம் போட்டு தான் ஸ்கூலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க. முத நாளே மெர்மைட் வந்து ஒரு பொண்ணுகிட்ட சண்டை வளர்த்து அவளோட மெர்மைட் சக்தியுமே அந்த பொண்ணுகிட்ட காட்டிடுறா. அவளை அங்கிருந்து காப்பாத்தி அவ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மெர்மைடுக்கு இங்க ஒரு காதலும் ஏற்படுது. இவ மெர்மைடுங்கிறத மறந்து ஒரு பொண்ணாவே வாழ ஆரம்பிச்சிடுறா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து.